நம்ம வீட்டுக்கும் கோழிக்கும் ஒரு பதினஞ்சு பதினாலு வருஷமாக வந்து கனெக்ஷனே கிடையாது. ஏன்னா நம்ம வீட்டில் வந்து கோழிலாம் வளர்க்கலை, எந்த பெட்ஸுமே வளர்க்கலை. ஃபஸ்ட்டு ஒரு பூனை இருந்தது. அந்த பூனை குட்டி போட்டு தான் பூனைங்க மட்டும் எப்போவுமே இருக்கும். எப்போவுமே ரெண்டு பூனை இருக்கும், நல்லா பெருசு பெருசாக இருக்கும். அவங்க வந்து ரொம்ப ஹைஜீனிக். அவங்க அந்த எறா தலை, மீன் க்ளீன் பண்ணி போடுறது, கறி அதெல்லாம் சாப்பிட்டு சாப்பிட்டு நல்லா வளமாக இருக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேர் மட்டும்தான். அவங்க கன்சீவ் ஆவாங்க, குட்டி போடுவாங்க, அது எங்கேனா விட்டுருவாங்க, அதை வளர்ப்பாங்க, யாருன்னா எடுத்துன்னு போயிடுவாங்க. அப்படி தான் இருந்தது இவ் இத்தனை வருஷமாக. இந்த கோழின்ற ஒரு விஷயம் எப்போ வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டு எதிர்க்க வந்து என் தங்கச்சி இருக்கிறாங்க. அவங்க வந்து கோழி வாங்கினாங்க. அவங்க பையன் வந்து வாங்க சொன்னான் அப்படின்ட்டு வாங்கினாங்க. வாங்கினதுலேருந்து ஷேரன் என்னோடய சின்ன பொண்ணு வந்து, அம்மா எனக்கும் கோழி வேணும், நம்மளும் வளர்க்கலாம் அப்படின்னு. சரி குழந்த ஆசைப்படுறாளே சொல்லிட்டு நான் வந்து ரெண்டே ரெண்டு முட்டை வாங்கினேன். இதுதான் டயானா. டயானா கூட இன்னொன்று வாங்கினேன். ரொம்ப குட்டியாக வாங்கினேன். என்னோடய கை சைஸுக்கு தான் இருக்கும். என்னுடைய ஒரு கையில் பிடிச்சா அவ்வளோ அட அடங்கிடும், அந்த சைஸில் தான் இருந்துச்சு. நான் நல்லாவுமே வளர்த்தேன். அதுக்கப்புறம் நான் எப்படியும் ஒரு நிறைய வாங்கியிருப்பேன். ரொம்ப எனக்கு ஆசை வந்துருச்சு. ஏன்னா டெய்லியும் அதுங்களுக்கு சாப்பாடு போடுறது, அதுக்கப்புறம் நம்ம எது சாப்பிட்டாலும் அதுங்க வந்து என் தலை மேலே ஏறி உட்காரும், மடி மேலே வந்து படுத்துக்கும். பெட்ரூமில் தான் எங்கள் கூட இருந்துச்சு. ஏன்னா கீரிப்புள்ள வந்து நிறைய இருக்கும். நம்ம வீட்டு பின்னாடி நிறைய அந்த காலி லேண்ட் இருக்குது. அங்கேருந்து நிறைய கீரிப்புள்ள வந்து கோழி எல்லாத்தையும் சாப்பிட்டுச்சு. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து ரொம்ப குட்டியாக வந்து ஒரு பதினஞ்சு கோழி வாங்கினோம். எல்லாமே வந்து குஞ்சு பொரிச்சது, ரொம்ப குட்டி, ரொம்ப ஸ்மால் சைஸு. அது வந்து நடக்கக்கூட தெரியாதுன்ற சைஸில் இருக்கும். அது மாதிரி வாங்கி அழகாக கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்துன்னு இருந்துச்சு. கம்பு, கேழ்வரகு, அரிசி, அது எனக்கு எக்ஸ் எக்ஸ்பீரியன்ஸே புதுசாக இருந்தது. அது மாதிரி வளர்த்தோம். ஆனால் ஒன்று விடாமல் எல்லாத்தையுமே காக்கா கிரிப்புள்ள, காக்கா கிரிப்புள்ள, மாற்றுக்கட்டில் எது தூக்கின்னு போச்சுன்னு எங்களுக்கே தெரியாது. பெட்ரூமில் வச்சு நான் காப்பாற்றினேன் ரெண்டு மாதமாக. நைட்டில் எல்லாமே எங்கள் கொடுத்தா நைட்டில் வீடு ஃபுல்லாக சவுண்டு கேட்கும். அழகாக நைட்டில் தூங்கிடுவாங்க, எல்லாம் ஒன்றா படுத்து தூங்குவாங்க. குட்டி பாக்ஸில் போட்டு வளர்த்தோம். எல்லாத்தையும் கீரிப்புள்ள வந்து தூக்கின்னு போயிடுச்சு. அதுக்கப்புறம் ஒரு பதினஞ்சு கோழியே அது போயிடுச்சா. அதுக்கப்புறம் ஒரு நாலு வாங்கினேன், அதுக்கப்புறம் ஒரு மூணு, அதுக்கப்புறம் ஒரு நாலு. இப்போ ரெண்டு வாத்து கூட ரீசெண்டாக வாங்கினேன். வாத்துலாம் நம்மளுக்கு செட்டே ஆகாதுன்ட்டு எதிர் வீட்டில் என் தங்கச்சி கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் இப்போ வந்து என் தம்பி அந்த ஒயிட் கலரில் இருக்கிறது வந்து எங்கள் தம்பி அம்மனம்பாத்தில் இருக்கிறான், அவன் கொடுத்தான். அம்மா வீட்டிலேருந்து எடுத்துன்னு வந்தது. இந்த டயானா மட்டும் எவ்வளோ வந்து அட்டாக் பண்ணாலும், கேட்டை திறந்து வெளியே போன்னு விட்டாலும் போவே போகாது. ஏன்னா அதுக்கு அந்த அளவுக்கு பயம். ஏன்னா அது கண்ணு எதிர்க்கத்தானே எல்லா கோழிங்களையும் கீரிப்புள்ள பிடிச்சின்னு போச்சு. அதனால அது உயிரை வந்து சேஃபாக காப்பாற்றிக்கினா அந்த அம்மா வந்து வீட்டில் ஒருத்தி ஆயிட்டாங்க. சேவல் கூட கூட சேர மாட்றா. சேவல் கூட சேர்ந்தாதான் அது வந்து முட்டை போடுமா. அப்புறம் எங்கள் வீட்டுக்காரர், பரவாயில்ல அது முட்டையே போடலைன்னா கூட பரவாயில்ல, நம்ம வளர்த்துக்கலாம், எவ்வளோ நாள் நம்ம கூட இருக்குதோ இருக்கட்டும். சேவலை ஒன்றா விட்டாலும் கேட்டை திறந்தாலும் நிறைய சேவல் இவளை தேடி வராங்க. ஆனால் வந்து அவங்க கூட வந்து போகமாட்றா, பயங்கர சண்டை போடுறா. அதே மாதிரி பெண் கோழியாக இருந்தால் கூட அதை மத் மற்ற கோழிங்களை ஏற்றுக்கிற ஒரு மனநிலைமை அவளுக்கு கிடையாது. எனக்கே ஆச்சரியமாக இருக்குது, என்னடா இப்படி இருக்குது பெட்ஸ். அதனால தான் வந்து ரொம்ப எக்ஸ்பென்ஸாக இருந்தால் கூட அதை வந்து அழகாக வந்து அதுக்காக அப்புறம் நாய் வளர்க்குறவங்களாம் பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு படி மேலே போயிட்டு அவங்கெல்லாம் வந்து ஹேட்ஸ் ஆஃப் தான் நம்ம பண்ணணும். சூப்பராக அதுக்கான கேர் எடுத்து கறி, அப்புறம் அந்த கோழிக்கறி கடையில் வந்து வேஸ்டேஜ் அது எல்லாமே வாங்கி போடுறது எல்லாமே வந்து சூப்பராக பண்ணுறாங்க. அந்த அளவுக்கு நாயும் வந்து ரொம்ப பாசமாக இருக்குமா. ஆனால் எனக்கு நாய்னா ரொம்ப பயம். அதனால் வந்து அதை அந்த பக்கம் நம்ம போக வேணாம், கோழி பூனையோடு நிறுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீடியோக்குமே நிறைய ஷார்ட்ஸுக்கு வந்து இது நான் நிறைய வீடியோ காலையில் இவங்க எல்லாருக்கும் சாப்பாடெலாம் போட்டுட்டு என்ன பண்ணுவேன், அவங்க மூணு பேருமே போனதும் டெய்லியும் கண்டிப்பாக ரெண்டு வெங்காயம் குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டால் நல்லா சாப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து கம்பு, அரிசியே சாப்பிட மாட்டாங்க, போட்டால் வேஸ்ட் ஆகிடும். அதனால் கம்பு, கேழ்வரகு, கோதுமை தான் வந்து மாற்றி மாற்றி போட்டுன்னு இருப்போம். காலையில் வந்து அந்த அவங்களுக்குன்னு ஒரு கூண்டு ஒன்று அடித்தோம். அது வந்து எங்கெங்கேயோ தேடினேன், என்னடா இது ஒரு கோழி வளர்க்க கூண்டு நம்மளுக்கு இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் கைலாங்கடையில் போனால் அதுவாக எனக்காக வந்து ஒரு ஹைட்டான இடத்துல உட்காந்துருந்துச்சி. நானும் எங்கள் அண்ணனும் போகும்போது இது என்ன அப்படின்னா, கூண்டுமா வேணான்ட்டு ஒருத்தவங்க கொடுத்துட்டாங்க. எவ்வளோ நான் கேட்டால் ஐநூறுரூபா தான் சொன்னார். ரொம்ப சீப்பாகவுமே இருந்தது. பரவாயில்ல, இவ்வளோ பெரிய கூண்டு ஐநூறுரூபா தானா, வாங்கடா பிரவீன்னு சொல்லிட்டு நான் பைக்லேயே அதை வந்து வச்சு எடுத்துன்னு வந்துட்டேன். எங்கள் அண்ணன் சொன்னால் குட்டியான எதுனா எடுத்துன்னு போய் எடுத்துன்னு வரலான்ட்டு. இல்லை இல்லை நீ பைக் ஓட்டு, நான் என்னோடய டியோலையே அவன் ஓட்டினா நான் வந்து பின்னாடி வச்சுன்னு உட்காந்துக்கினேன். ஏன்னா எனக்கு அந்த அளவுக்கு கோழிங்களை பாதுகாக்கணும், சேஃபாக இருக்கணுன்ற ஒரு விஷயந்தான் மைண்டில் இருந்தது. எங்கள் அண்ணன் ஒரு கையில் வண்டி ஓட்டிக்கின்னு ஒரு கையில் பேலன்ஸுக்காக இதை பிடிச்சிக்கின்னு நான் விட்டுருவேன் அப்படின்ட்டு. இது முக்கிய காரணம் எங்கள் அண்ணன் தான் சொல்லலாம். Praveen, thank you Praveen Raj. அதுக்கப்புறம் வந்து டெய்லியுமே நைட்டில் வந்து பாத்ரூம்லாம் போயிடுங்கள்ல, அதனால் எங்கள் அத்தை வந்து தூங்கி எழுந்ததும் அந்த கோழி பேன்லாம் வந்துடுமா. அதனால் எங்கள் அத்தை ஒரு நாலு தவளை தண்ணியை நல்லா ஊற்றி அந்த அந்த கிளாத் இருக்குல்ல அதை வந்து வாஷ் பண்ணிவிட்டு ஃபுல்லாக தண்ணி ஊற்றி அது அந்த இடமே எப்போவுமே வந்து ஈரமாகவே வச்சுருப்பாங்க, கொஞ்சம் குளிர்ச்சியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணி காலையில் விட்டாங்கன்னா, ஆனால் கேட்டை விட்டு வெளியவே போக மாட்டுதுங்க மூணுமே. இப்போ வந்து ரீசெண்டாக மூணு மட்டும்தான் இருக்குது, மற்ற எல்லாமே கீரிப்புள்ள தூக்கின்னு போயிடுச்சு. எங்கள் வீட்டுக்காரர் என்ன சொல்லுவார்னா, ஏன்னா எங்கள் அத்தை ஓட்டு வீடு இருக்கும்போது நிறைய கோழிலாம் வளர்த்து நிறைய முட்டையும் போடும் அந்த கோழிலாம், எனக்கே தெரியும், லீவுக்கெலாம் வரும்போது நான் பார்த்துருக்குறேன். அதனால் எங்கள் வீட்டுக்காருக்கு மட்டும் ரொம்ப பிடிக்கும். சொல்லுவார், கோழியை முட்டை போடலனா கூட பரவாயில்ல, எங்கே இருக்கிற அந்த டயானா நல்லா குண்டாயிட்டா சாப்பிட்டு அப்படின்னுவாரு. அதுவும் அவர் தூங்குனா கூட பக்கத்தில் போயிட்டு அமைதியாக அதுவும் படுத்துக்கின்னு இருக்கும். உட்காந்துருந்தா கூட கிட்ட அவர்கிட்ட போவோம். அது மாதிரி வந்து இது வரைக்கும் அப்படி தான் வந்து போயின்னு இருக்குது. கோழி வந்து பார்த்திங்கன்னா.
முட்டை போட்டால் நல்லது தானே, நல்ல விஷயம். முட்டை போடலைன்னா நம்ம என்ன பண்ணுறது? வளர்க்குற வரைக்கும் வளர்க்கலான்ட்டு டயனா அப்படின்னு கூப்பிட்டா ஒரே குரல் தான். நான் அடுத்த வீடியோவில் கூட உங்களுக்கு ஷார்ட்ஸில் எடுத்து காட்டுறேன். டெய்லியும் ஒரு எட்டரை மணிக்கெலாம் நான் வெங்காயமும் குட்டி குட்டியாக சாப் பண்ணி எடுத்துன்னு போயிட்டு அதுக்கு தண்ணி எல்லாமே தேவையான விஷயங்கள் எல்லாம் ஃபோனும் எடுத்துன்னு போயிடுவேன் வீடியோ எடுக்கலான்ட்டு. வாசலில் உட்காந்துன்னு டயானான்னா போதும் அழகாக ஓடி வரும். ஓடி வந்து அந்த வெங்காயத்தை அவ்வளோ அழகாக சாப்பிடும். ஒன்று கூட வேஸ்ட் பண்ணாது. மற்றவங்களுக்கும் கொடுக்காது. மற்றவங்கன்னா கூட இருக்கிறது இப்போ ரெண்டு கோழி தான். ஒரு சேவலை, இன்னொன்று வந்து ஒரு பெண் கோழி இருக்குது ஒயிட்டி. அதுக்கு கூட கொடுக்காது. இது இதையும் சாப்பிடும் அதையும் சாப்பிடும், அலைஞ்சு அலைஞ்சு சாப்பிடும். அது எப்படின்னா வந்து இதுதானே ஃபஸ்ட்டு வந்தது வீட்டுக்கு, நம்ம வீட்டுக்கு. அதனால் அதுக்கப்புறம் வர எல்லாமே வந்து என்னால் ஏற்றுக்க முடியாது, நீங்களாம் எனக்கு அப்புறம்தான்ற மாதிரி வந்து சேட்டை பண்ணும். நம்ம வீடு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டு போர்ஷன், ஒரு காம்பவுண்டு ரெண்டு போர்ஷன். அந்த பக்கம் அவங்க அண்ணன், இந்த பக்கம் நாங்கள். இது மாதிரி வந்து நம்ம ஜாயின்ட் ஃபேமிலியாக இருக்கும் பொழுது இப்போ நான் கோழி வளர்க்குறேன் அப்படின்னும் போது அதை அவங்களும் ஏற்றுக்கணும். ஏற்றுக்குனா தான் வளர்க்க முடியும். ஆனால் வந்து அது கோழி வந்து என்ன பண்ணுது, பாத்ரூம் போயிடும் அங்கங்கே. அதுவும் கரெக்டாக எங்கள் மாமா வீட்டு வாசலில், வீட்டு உள்ளே அப்படிலாம் தான் போய் பாத்ரூம் போவோம். எங்கள் அத்தை தான் பாவம் கழுவின்னு இருப்பாங்க. அதனால் வந்து கேட்டை திறந்து விட்டால் கொஞ்சம் அங்கே போவாது அப்படின்னு பார்த்தா கூட அது தானாக போயிடும். அது எப்படி தான் அந்த வீடு எப்போ திறப்பாங்கன்னு பார்த்துக்கினே இருக்கும், போயிடும். அதே மாதிரி வந்து ரொம்ப அஃபெக்ஷனாக இருக்கும். அஃபெக்ஷனானா வந்து நம்மளை காணோம், ரெண்டு நாள் கழித்து மூணு நாள் கழித்து வந்து டயானான்னு கூப்பிட்டா கூட ஓடி வந்துடும். வீட்டு உள்ளேயும் வரும். மற்ற கோழி இது வரைக்கும் எந்த கோழியுமே எவ்வளோ கோழி இருந்தது ஒன்று கூட வீட்டு உள்ளே வந்ததே கிடையாது. ஆனால் டயானா மட்டும் கிச்சன் வரைக்கும், பெட்ரூம் வரைக்கும், பாத்ரூமுக்கு கூட வரும். கதவு திறந்துட்டு இருந்தால் நைஸாக உள்ளே போவோம், போய் தண்ணிலாம் குடிச்சிட்டு வரும். அது மாதிரி பயங்கர செல்லமாயிட்டா இந்த டயானா. நான் வந்து எனக்கு டயானான்ற பேர் ரொம்ப பிடிக்கும். எங்கள் சின்னத்தை வீட்டில் எதிர்க்க வந்து ஞானதீபா ஆண்டின்னு ஒருத்தவங்க இருக்கிறாங்க. அவங்க பேத்தி பேர்.